فهو في عيشة راضية.
وأما من خفت موازينه
فأما من خفت موازينه
فأمه هاوية
فأمه هاوية.
وما أدراك ما هي
وما أدراك ما هي
نار حامية.
نار حامية. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية.
ஹாமியா. இதுல அல் காரியா இந்த ஐன் வரணும். அல் காரிஅத்து மல் காரிஅ, இந்த அல் காரியா அந்த மாதிரி என்ன யா மாதிரி போகுது. அந்த இடத்துல என்ன வரணும்? ஐன். அல் காரிஅத்து மல் காரிஅ,
القارعة ما القارعة.
காரிஅ அது வரணும். அடுத்தது ஃபஅம்மா மன் சகுலத், அது சா சகுலத் அல்ல, சகுலத் சா காஃப், சா நொக்கத்து வந்த காஃப், சகுலத் ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா தாது. அந்த எழுத்துக்களை நாங்கள் உச்சரிப்போட மொழிகிறதுக்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அல் காரிஆ தட்டக்கூடியது, மல் காரிஆ தட்டக்கூடியது என்றால் என்ன? வமா அத்ராக மல் காரிஆ, காரிஆ என்றால் என்ன என்பதை உமக்கு அறிவித்தது யாது என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். அல் காரிஆ என்றது வந்து தட்டக்கூடியது, இதயங்களை தட்டக்கூடியது என்ற அர்த்தம். அது மாதிரி அரபுல வந்து ஒரு பெரிய சோதனை, ஒரு பெரிய அமளி துமளி, அதுக்கு வந்து அல் காரிஆ காரிஆன்னு சொல்லப்படும். கியாமத் நாளுடைய பேர்கள்ல ஒன்று. அல் குர்ஆன்ல வந்து கியாமத் நாளுக்கு பல மாதிரியான பேர்கள் அல் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்படிதானே? அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா, ஹாக்கான்னு சொன்னாலும் கியாமத் நாளுடைய ஒரு பேர்கள் உண்டு. ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, காஷியான்றதும் கியாமத் நாளுடைய பேர்கள்ல உண்டு. ஃபஇதா ஜாஅத்தி தாம்மத்துல் குப்ரா, தாம்மத்துல் குப்ரா என்றாலும் கியாமத்து நாள். அதே மாதிரி அஸ்ஸாஹா, இதெல்லாம் வந்து அந்த அதனுடைய அர்த்தங்கள் வந்து ஒவ்வொன்றுடைய அர்த்தங்கள் வந்து மிச்சமான அர்த்தங்களை நாங்கள் யோசித்து பார்க்கிற நேரத்துல அது ஒரு சோதனை, ஒரு பெரிய ஒரு கஷ்டமான நிலை, அதே போன்று ஒரு அப்படியான அர்த்தங்களை கொண்ட வசனங்களாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். எனவே கியாமத்து நாள் என்பது வந்து ஒரு மிகவும் பயங்கரமான ஒரு முக்கியமான ஒரு தினமா இருக்குது. அப்படிதான் அல்லாஹ் தாலா எங்களை இந்த உலகத்துல படைச்சி, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை எங்களுக்கு சோதனை களமாக ஆக்கி அதனுடைய ஒரு ரிசல்ட் வழங்கப்படக்கூடிய நாள், அதற்குரிய பெறுபேறுகள் வழங்கப்படக்கூடிய நாள் தான் அந்த மறுமை நாளாக இருக்கின்றது. அந்த மறுமை நாள் தான் எங்களை எங்களோட நிரந்தரமான வாழ்க்கையை முடிவு செய்யும். அது நரகமா அல்லது சொருக்கமா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு தினமாக இருக்குது. அதே போன்று அந்த மறுமை நாள், அந்த மாஷு மஹ்ஷருடைய அந்த தினம் வந்து என்ன ஒரு நீண்ட காலம். இந்த உலகத்துடைய வாழ்க்கை வந்து அதுல ஒரு இரவு, ஒரு மனுஷன் வந்து நினைப்பானா இந்த உலக வாழ்க்கை அந்த நாளோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல ஒரு நாள்ல ஒரு கொஞ்சம் நேரம், இரவோ பகலோ கொஞ்ச நேரம் நாங்கள் உலகத்துல வாழ்ந்தோம், அந்த மாதிரி தான் அவர்களுக்கு அந்த உலக வாழ்க்கை அந்த நேரத்துல அவர்களுக்கு நினைவுக்கு வரும். எனவே இந்த மறுமையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறாவாகத்தான் இந்த சூறா இருக்குது. யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மபுசூஸ், அந்த தினத்திலே மனிதர்கள் எப்படி இருப்பார்கள்? கல் ஃபராஷில் மபுசூஸ், விரட்டி அடிக்கப்பட்ட ஈசல்களை போன்று இருப்பார்கள். ஈசல் உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு புத்திலிருந்து ஈசல் வரும், எப்படி வரும்? இப்படி அடிச்சுட்ட மாதிரி அப்படி போகும். அதே போன்று நெருப்பை நோக்கி வரக்கூடிய அந்த சின்ன பூச்சிகளை நாங்கள் பார்க்கிறோம், ஒரு கண்ட்ரோல் இல்லாம அப்படி போகும். அது மாதிரி மனிதர்கள் அப்படி சிதறடிக்கப்பட்டவர்களாக அந்த மறுமை நாளிலே இருப்பார்கள். வதக்கூனுல் ஜிபாலு கல் எஹ்னில் மன்ஃபூஷ், கொட்டப்பட்ட பஞ்சுகளை, பஞ்சை நாங்கள் எடுத்து நிலத்துல கொட்டினா நடக்கும், அப்படியே காத்துல வீசிப்பட்டு போகும். அது மாதிரி மலைகள் எல்லாம் துண்டு துண்டாக உடைஞ்சி சிதறி போகின்ற அந்த நாள் தான் அந்த மறுமையுடைய நாள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஃபஅம்மாமன் சகுலத் மவாசீனுஹு, எவர்களுடைய ஏடுகள், தராசிகள், அவர்கள் நிறைகள், அவர் நன்மை தீமைகளுடைய நிறைகள், நன்மையுடைய நிறைகள் எவர்களுடைய கனமாக இருக்குமோ, ஃபஹுவ ஃபீ ஐஷத்திர் ராதியா, அவர் பொருத்தமான திருப்தியான வாழ்க்கையிலே அவர் இருப்பார். வஅம்மாமன் ஹஃபத் மவாசீனுஹு, எவர்களுடைய நன்மைகளுடைய நிறையெல்லாம் குறைவாக இருக்குமோ, ஃபஉம்முஹு ஹாவியா, அவருடைய ஒதுங்கும் தலம் ஹாவியாவாக இருக்கும். வமா அத்ராக ஹாவியா, அது என்ன? வமா அத்ராக மாஹியா, அது என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? நாருன் ஹாமியா, சுட்டரிக்கக்கூடிய நரகம். எனவே அல்லாஹ் தாலா கியாமத்து நாளுடைய நிலைமையை பற்றி கூறிவிட்டு அந்த கியாமத்து நாளில் மனிதர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும், ஏன்னா யாருடைய தராசு ஏடெல்லாம் கனமாக இருக்குமோ அவர் சொர்க்கம் செல்வார், யாருடைய தராசு ஏடுகள் எல்லாம் குறைவாக இருக்குமோ அவர் நரகம் செல்வார். அப்ப இது வந்து யாரை பத்தி சொல்றது? ஈமான் கொண்டவர்கள் தான். ஆனாலும் பாவம் செஞ்சு பாவத்தை நிரப்பி நிரப்பிக் கொண்டு செல்கின்றவருக்கு என்ன கிடைக்கும்? நரகம் கிடைக்கும். யாருடைய நன்மைகள் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் சுவர்க்கம் செல்வார்கள். ஆனால் காவிர்களை பொறுத்தவற்றிலே அவர்கள் நரகம்தான். அவர்களுக்கு நன்மை தீமை இருக்கிற விஷயமெல்லாம் கிடையாது. யாரெல்லாம் சிறுக்கு வச்சு போறாரோ அவர் ஆரம்பத்திலே அவுட். நன்மை நன்மை தீமையில நினைச்சு நிறுத்தி பார்க்கிறவங்களோட இல்ல, அவர்களுடைய நன்மை தீமை அவன் நன்மைகள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? காணல் நீரை போல அல்லது தூச மாதிரி அப்படியே எல்லாம் காணாமல் போய்விடும். எனவே ஒரு முஃமின் வந்து ஒரு நன்மைகளை நாங்கள் எந்த அளவுக்கு நிரப்பிக் கொண்டு செல்கின்றோமோ, நன்மைகளை நாங்கள் செய்து கொண்டு செல்கின்றோமோ, அது எங்களுடைய வாழ்க்கையை, சொர்க்கத்துடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதை இந்த வசனங்கள் கூறுகின்றன. எனவே இது மறுமையை பற்றி, மறுமையுடைய மனிதர்களுடைய நிலைமை பற்றி பற்றி கூறக்கூடிய ஒரு சூறாவா இருக்கின்றது. நாங்கள் இதற்கு முன்னால் ரெண்டு சூறா பார்த்தோம். என்ன? சூரத்துல் அஸ்ர், சூரத்து தக்காசுர். இவை எல்லாமே மனிதர்களுடைய வாழ்க்கை, மனித வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை பற்றி கூறக்கூடிய சூறாக்களா இருக்கின்றன. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான். மனிதனுடைய யதார்த்தம், இந்த மனிதன் உலகத்துல வாழ்றது வந்து அவனுடைய வாழ்க்கை எப்படி, அந்த வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், அவன் நஷ்டமான வாழ்க்கையை வாழ்கின்றானா அல்லது லாபகரமான வாழ்க்கையை வாழுகின்றானா, மனிதனுடைய வாழ்க்கையுடைய யதார்த்தம். அதே போன்று என்ன, அல்ஹாக்குமுத் தகாசுர், உங்களை பணங்களை அல்லது சொத்துக்களை அதிகப்படுத்துவது உங்களை பராக்காக்கி விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே மனிதனுடைய வாழ்க்கை யதார்த்தம் அதை பற்றி கூறுகின்றது. மனிதனுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், மனிதன் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றான், அப்படிதானே சூரத்து தக்காசுர் என்ன சொல்கின்றது? மனிதனுடைய வாழ்க்கை அல்லாஹ் எவ்வாறு இருக்க வேண்டும் எதிர்பார்க்கின்றானோ எதிர்பார்க்கின்றானோ அதற்கு மாற்றமாக மனிதன் எவ்வாறு இருக்கின்றான் என்று கூறக்கூடிய சூறாவாக சூரத்து தக்காசுர் இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். எனவே உதாரணமாக சொல்வார்கள், ஒருத்தர் வந்து கடல்ல கடல்ல வந்து முத்து குளிக்க முத்து குளிக்கிறேன்னு சொல்வார்கள். அந்த முத்து குளிக்க செல்கின்றவர் வந்து கடலுக்குள்ளுக்கு அந்த கீழே சென்று ஆழத்துக்கு சென்று அவர் எதை தேடணும்? முத்தை தானே தேடணும். சும்மா சிப்பிகளை அவர் புறக்கிட்டு வந்தாருன்னு சொன்னால், முத்துள்ள சிப்பி அல்லாம சும்மா பிரயோசனம் இல்லாத சிப்பிகளை அவர் புறக்கிட்டு வந்தாருன்னு சொன்னால் அவருக்கு லாபம் இருக்குமா? அவர் நஷ்டவாளி. அத மாதிரிதான் மனிதன். மனிதன் வந்து உலகத்துடைய இன்பங்களை, உலகத்துடைய சொத்துக்களை சேர்ப்பதிலே, உலக வாழ்க்கையை அவர் நிரந்தரமா நிரந்தரமான வாழ்க்கை மாதிரி உலகத்துடைய இன்பங்களை அவர் சேர்ப்பதிலே, அந்த உலக வாழ்க்கையை அவர் ஸ்திரமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதிலே அந்த மனிதன் முழு முயற்சியாக ஈடுபடுகின்றான். அவனுடைய மறுமையுடைய வாழ்க்கைக்குரிய அந்த ஏற்பாடு அவனிடத்தில் இல்லையா இல்லாமல் இருந்தால் இந்த சூரத்து தக்காத்துர் சொல்கின்ற மாதிரி தான் அவருக்கு என்ன கிடைக்கும்?
அவர் மறுமை அவருக்கு நரகம் கிடைக்கும். அதே மாதிரி சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், பின்பு அவர் ஒவ்வொன்று அவருடைய அல்லாஹ் அவருக்கு வழங்கிய ஒவ்வொரு நியமத்தையும் பற்றி அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். அப்ப நான் உலகத்துல வந்து வீண் விரயமாக என்ன அதிகமாக சுகபோகமாக நாங்கள் வாழ்வோகமாக இருந்தால் எங்களுக்கு மறுமையிலே கேள்வி கணக்கு அதிகமா இருக்கும். அப்படித்தானே? நாங்க மிச்சம் சொகுசாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு கேள்வி கணக்கு அதிகமா இருக்கும். ஆனால் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவிற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமா இருந்தால் எங்களுடைய கேள்வி கணக்கு அது குறைவாக இருக்கும். மறுமை நாளிலே அதிகம் கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்றவர்கள் செல்வந்தர்கள். இந்த சஹாபாக்கள்ல கூட முதல் முதல்ல சொர்க்கம் செல்லக்கூடிய சஹாபாக்கள் யாரு? ஏழை முஹாஜிரீன்கள். ஏழை முஹாஜிரீன்கள் நேரத்தோட சொர்க்கத்துக்கு போய்த்துருவாங்க. அவர்களுக்கு கேள்வி கணக்கு குறைவு. உஸ்மான் இப்னு மத்ஊன் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் வந்த காலத்துல அவர் மரணிக்கின்றார்கள். அப்போது அவர்கள் சொல்கின்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லம் லம் துசிபு துன்யா வலம் யுசுப் மின துன்யா ஷைஅன். அவருக்கு அவர் அவர் துனியாவுடைய வாழ்க்கையிலிருந்து எதையும் அவர் பெரிதாக அடை அடைந்து கொள்ளவும் இல்லை, துனியா கூட அவற்றின் ஒன்றையுமே அடைந்து கொள்ளவில்லை. அப்படியான ஒரு நிலைமையிலே அவர் மரணித்தார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பற்றி கூறுகின்றார்கள். அதே போல முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பற்றி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுடைய மிகவும் செல்வந்தமான ஒரு சஹாபி. அவர் அவருடைய நிலைமையை நினைத்து அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். நாங்கள் இன்று இவ்வளவு செல்வ செழிப்போடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த முஸ்அப் இப்னு உமைர் உஹது யுத்தத்திலே அவர் ஷஹீதாக்கப்படுகின்றார். அவர் குறைஷிகளை மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்த ஒரு சஹாபி. அவர் இஸ்லாத்தை ஏற்றதன் பின்னால் எல்லா விதமான ஆடம்பர வாழ்க்கையை துறந்துவிட்டு அவர் அந்த மறுமையுடைய வாழ்க்கையை மறுமையுடைய வாழ்க்கைக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த ஒரு சஹாபி. அவர் உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்கப்படுகின்றார். அவருடைய உடம்பை மூடுவதற்கு கூட அவருடைய ஆடை அவருக்கு போதுமானதாக இருக்கவில்லை. இதுகிர் என்று சொல்லக்கூடிய அந்த இலை குலையை வைத்து அவருடைய காலை மறைத்து அவர்களை அடக்கம் செய்யப்பட்டதாக கூறி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகின்றார்கள். எனவே இந்த உலகத்துடைய உலக வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை பற்றி கூறக்கூடிய இந்த சூறாக்கள் குர்ஆனுடைய ஓடரை நாங்கள் பார்க்கின்ற நேரத்துல அந்த பாருங்கள், சூரத்துல் காரிஆ மறுமையை பற்றி, மறுமை வாழ்க்கையை பற்றி, மறுமையை பற்றி மாத்திரம் சொல்லக்கூடிய ஒரு சூரா. சூரத்து தகாசுர் மனிதன் வந்து எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அவனுடைய வாழ்க்கை இவ்வாறு இருக்க வேண்டும், அவன் உலகத்திலே அவன் நினைத்தவாறு ஆடம்பரமாக வாழ்வானாக இருந்தால் சும்மல துஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், அவன் அவனுடைய அருட்கொடைகளை பற்றி ஒன்ற ஒன்றன் ஒன்றன் பின் ஒன்றாக விசாரிக்கப்படுவான் என்கிற விடயத்தை இந்த சூரா கூறுகின்றது. அதே போன்று சூரத்துல் அஸ்ரை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே மனிதர்கள் எல்லோரும் நஷ்டவாளிகள், இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வத்தவாஸோ பில் ஹக்கி வத்தவாஸோ பிஸ் சப்ர், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து அதே போன்று சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் என உபதேசம் செய்து கொண்டு பொறுமையை கொண்டு உபதேசம் செய்து கொள்கின்றார்களோ அவர்களை தவிர என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனங்களை கூறுகின்றான். எனவே அல் குர்ஆனுடைய வசனங்களை நாங்கள் திருத்தமாக நாங்கள் ஓதி ஓத பழகுவதோடு அதே போன்று அதனுடைய அர்த்தங்களையும் தப்சீர்களையும் நாங்கள் விளங்கி செயல்படுவதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.